ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
எல்லா இடத்துலையும் பரவி நிரவி இருக்கக்கூடிய கடவுள் நமக்குள்ளேயும் இருக்காருங்கிறத உணர்த்துற மாதிரி ஒரு அழகான கதை. காட்டுல ஒரு சின்ன குடில் அமைச்சு அதுல ஒரு முனிவர் தங்கி இருந்தார். ஒரு முறை அந்த வழியா வந்த சிலர் அந்த முனிவரை பார்த்தா. அவரோட தேஜஸான முகம் அவளையெல்லாம் அவர்கிட்ட ஈர்த்துது. எல்லாரும் அந்த முனிவரோட குடிலுக்கு வந்தா. வந்தவ அந்த குடில பாக்குறா. அதுல சாமி படம், சாமி விக்கிரகம்னு எதுவுமே இல்லை. இவர் முகம் அவ்வளவு தேஜஸா இருக்கு, ஆனா சாமி படம் இல்லையேன்னு ஆச்சரியத்தோட, சாமி நீங்க ஞான பெருங்கடலா இருந்தும் குடிசைக்குள்ள ஒரு சாமி சிலை கூட வச்சுக்கலையே, இது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னா. இத கேட்ட முனிவர் கடகடன்னு சிரிச்சுட்டு, இந்த குடிசைக்குள்ள ஒத்தர் தான் தங்க முடியும், ரெண்டாவது நபருக்கு இடமே இல்லைன்னார். அவர் என்ன சொல்றாருன்னு வந்தவாளுக்கு புரியல. அளவுக்கு அதிகமா தியானம், ஆன்மீகம் அப்படின்னு பயிற்சி பண்ணினதுனால இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு, இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு அவளுக்குள்ளேயே பேசிந்து அங்கிருந்து போயிட்டா. சில வருஷங்கள் கழிச்சு மறுபடியும் அவ எல்லாரும் முனிவர் இருந்த பக்கமா வந்தா. இப்பவாவது அந்த முனிவரோட பைத்தியம் தெளிஞ்சிருக்கான்னு பார்க்க நினைச்சா. ஆனா வந்தவாளுக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பக்தர்கள் முனிவருக்காக ஒரு சிலையை எடுத்துட்டு வந்திருந்தா. சாமி, இந்த சிலையை உங்க குடிசையில வச்சுக்கோங்க, இது உங்க வழிபாட்டுக்கு உதவும்னு சொன்னா. முனிவர் சிரிச்சுட்டே, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இந்த குடில்ல ஒத்தருக்கு தான் இடம் இருக்கு, இங்க கடவுள் ஏற்கனவே குடியிருக்கார், நான் இறந்து பல வருஷங்களாயிடுத்துன்னார். வந்தவாளுக்கு தலையை பிச்சுக்கணும் போல இருந்தது. சாமி, இங்க எந்த சிலையும் இல்ல, ஆனா சாமி இருக்காருன்னு சொல்றீங்க, நீங்களும் உயிரோட தான் இருக்கீங்க, ஆனா நான் இறந்து பல வருஷங்களாயிடுத்துன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல சாமி, கொஞ்சம் எங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க, நீங்க சொல்றது புரியாம எங்க தலையே வெடிச்சிடும் போல இருக்கு சாமின்னா. முனிவர் அவளை அமைதிப்படுத்திட்டு, நான் இறந்ததா சொன்னது என்னோட உடம்ப இல்ல, நான்கிற எண்ணம் இறந்து போச்சுன்னு சொன்னேன். நான்கிற எண்ணம் எப்போ மனசுல இருந்து போயிடுறதோ அப்பவே அந்த மனசுல கடவுள் குடிக்கொண்டுடுவான். அதுக்கப்புறம் அவன் நானாக நான் இல்லை தாயேங்கிற நிலையை அடைஞ்சுடுறான், கடவுளாவே ஆயிடுறான். அந்த விதத்துல என் மனசுல நான் போய் அவன் வந்துட்டான், இது அதுவாவே ஆயிடுத்து. என் மனசுல மட்டும் இல்ல, தூண்லையும் துரும்புலையும் அவன்தான் இருக்காங்கிற தத்துவத்தோட அடிப்படையில இந்த குடிலுக்குள்ளேயும் அவன்தான் நிறைஞ்சிருக்கான்.
அவன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காங்கிறப்போ இந்த சிலையை வச்சாதான் அதுக்குள்ள கடவுள் வருவாங்கிறத என்னால ஏத்துக்க முடியல அப்படின்னார். கோவில்ல திருவிழா நடந்தா முண்டி அடிச்சுண்டு அந்த சிலையை தரிசனம் பண்றதுக்காக போகணும்னு அவசியம் இல்லை. அப்படி முண்டி அடிச்சுட்டு பாக்குறதுனால மட்டும் அவனோட அருள் கிடைச்சிடும்ன்றதும் இல்லை. எங்கேயும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிற அவனை நம்ம இதயத்துக்குள்ள நிரப்பணும். அதுக்கு முதல்ல எல்லாம் என்னாலதான் நடக்கிறது, நான் இல்லைன்னா என் மனைவி மக்கள் நிலைமை என்ன ஆகுமோ அப்படிங்கிற எண்ணத்தையும் பயத்தையும் விட்டொழிக்கணும். நடக்கிறது எல்லாம் அவன் செயல்னு நம்பணும். இந்த மனநிலை வந்துட்டா வழிபாடு கூட தேவையில்லை. ஏன்னா மனுஷனே தெய்வமாயிடுறான். அந்த நிலையை அடையிறது தான் மனுஷ பிறவியோட இலக்கு. அந்த நிலை வர்றது ரொம்ப கஷ்டம். அதோட படிநிலை தான் விக்கிரக வழிபாடு. இப்படி விக்கிரக வழிபாடு பண்ணி பண்ணி சின்ன குழந்தைக்கு வாக்கர் வச்சு நடக்க வைக்கிற மாதிரி சிலை வழிபாட்டுல ஆரம்பிச்சு நானே அந்த கடவுள் தான்ற நிலை அடையிறது மனுஷ பிறவியோட இலக்கு. அந்த நிலை வர வரைக்கும் மறுபிறவி இருந்துட்டே இருக்கும். இது சொல்லி கொடுத்து வர விஷயம் இல்லை, அவரவர் வாழ்க்கையில அனுபவத்துல வர விஷயம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.